வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேரூர் வட்டம் இப்போ புழுதிவாக்கம் சைட்டு தாங்க வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதே சைட்டில் எண்பது தென்னை மரத்துக்கு ஒரே நாளில் உரம் வச்சுட்டு போனோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி முப்பது மாங்கன்றுகளுக்கு வந்து உரம் வைக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், சுற்றி பாருங்கள். நம்ம காலையிலேயே கிளம்பிட்டோங்க. காலையிலேயே அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி எருவெல்லாம் ஏற்றிக்கிட்டு சைட்டில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து இறங்கியாச்சுங்க. ஒன்றரை மணிக்குள்ளே எல்லா செடிக்கும் நம்ம வந்து களை கொத்தி உரம் வச்சுட்டு போனோங்க. அதாவது க சுற்றி நல்லா கொத்திட்டு வட்டப்பாத்தி அமைச்சிட்டு அதுக்கு உண்டான உரங்கள்லாம் வச்சுட்டு தண்ணி விடணுங்க. பாருங்கள், எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நடவு பண்ண மரங்கள். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம ஆள் கவாத்து பண்ணுறாரு. பாருங்கள், கவாத்து அதாச்சும் மேலே ஒரு வெட்டு கீழே ஒரு வெட்டு. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நடவு பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சரியாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம பராமரிப்பு பணிக்காக தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ கிளைகள் வெட்ட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா செடிகள்லையும் வெட்டுறோம். அப்படியே நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னாக்கா மண் வெட்டி எடுத்துக்கிட்டு ரவுண்டு பாத்தி வட்டப்பாத்தியை அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஓனர் நமக்கு நல்லா அந்த கழனியெல்லாம் ஏர் ஓட்டி கொடுத்துட்டாரு. டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டி கொடுத்துட்டாங்க. ஆனால் செடி பக்கத்துலலாம் டிராக்டர் ஏர் ஓட்ட முடியாது, ஏன்னா செடி பக்கம் வராது. பாருங்கள், அந்த பழைய பில்லெல்லாம் அப்படியே இருக்குது. நம்ம ஆட்கள் அதை என்ன பண்ணுறாங்கன்னா கொத்தி அதை க்ளீன் பண்ணி அழகாக வட்டப்பாத்தி அமைச்சிக்கிட்டே வராங்க. பாருங்கள், அதாவது செடிகள் நம்ம நடவு பண்ணோம்னாக்கா அது பராமரிப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம எந்த அளவுக்கு அதாச்சும் குழந்தைய வளர்க்குற மாதிரி எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணி வளர்க்குறோமோ அது அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம ஏதோ வச்சுட்டோம், மழை வந்தால் பார்த்துக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றினா பார்த்துக்கலான்னாலாம் செடிகள் வளர்ந்துராது, அதுக்கு உண்டான பலன்கள்லாம் கொடுக்காதுங்க. செடி வச்சோம்னா கண்டிப்பாக அதை பராமரிப்பு பண்ணி பண்ணணும். அப்பப்போ அதுக்கு உண்டான உரங்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளை. இதை ஏன் வெட்டினார் அப்படின்னாக்கா, அதாவது நடவு பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒட்டுக்கன்று, அதாவது உயர் ரகம் கிராஃப்டட் ஐட்டம், ஒட்டு கட்டி எடுக்கப்பட்ட செடி. அந்த செடி பார்த்திங்கன்னா இமாம் பசந்த். ஆனால் அந்த வளர்ந்துருக்க கிளை பார்த்திங்கன்னா ஒட்டுக்கு கீழே இருந்து நாட்டுக்கன்று விதை போட்டு வந்த கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஆளை விட உயரமாக வந்துருச்சு. ஒரு ஏழு அடி எட்டு அடி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வெட்டி களை எடுக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கிளைகள் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஒரு ஆறு மாதத்துலேயே அந்த கவாத்து பண்ணியிருக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட வளர்ச்சியெல்லாம் அந்த நாட்டு மரம் எடுத்துருச்சுங்க. அந்த நாட்டு மரம் அப்படியே விட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவன் காய் காய்க்க இதை வளர விடாது. பாருங்கள், நல்ல தரமான எருவு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். நல்ல மக்கி மண்ணாக இருந்த எருவு. அந்த இந்த எருவெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு தான் போட போகிறோம். பாருங்கள், நம்ம ஆட்கள் கட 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 கடன்னு வேலை செய்கிறாங்க. ஏன்னா ஒன்றரை மணிக்குள்ளே முடிக்கணும் இல்லைங்களா. பாருங்கள், வட்டப்பாத்தி எப்படி அமைச்சிருக்கோம் பாருங்கள். நல்லா அருமையாக மண் உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் கொத்தி சுற்றி வட்டப்பாத்தி வச்சாச்சுங்க. வட்டப்பாத்தி வச்சுட்டு நம்ம ஆள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மரத்துக்கும், அதாச்சும் ஒரு மரம் விடாமல் எல்லா மரத்துக்கும் இது மேலே வெட்டுறது பார்த்திங்கன்னா கீழ் நோக்கி வருது பாருங்கள் கிளைங்க, அதெல்லாம் வெட்டிடணுங்க. மேல் நோக்கி போகிற மாதிரி கிளைகளை விடணும். கொஞ்சம் கவாத்து பண்ணி விடும்போது நல்லா அதில் சூரிய ஒளி நல்லா படும். தேவையில்லாத கிளைகள் தான் வெட்டுறாங்க. ஏன்னா தேவையில்லாத கிளைகளால் செடிகளோட வளர்ச்சி வந்து பாதிக்கும், நின்னுறும். இப்போ இதை பராமரிப்பு பண்ணுறோம், பணி பண்ணுறோம் இல்லைங்களா, இது பார்த்திங்கன்னா அடுத்த சீசனில் காய் காய்க்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறாம் மாதம் நம்ம இதுக்கு கவாத்து பணி பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் மா சீசனுக்கெலாம் பார்த்திங்கன்னா பூ எடுத்து நிறைய காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தோட்டத்துக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா அதாச்சும் செடிகள் சி சிறுசாக இருக்கும்போது மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது மருந்து வைக்கணுங்க. நல்லா வளர்ந்த பிறகு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துமாவது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது நல்ல உரங்கள் கொடுக்கணும். கிட்டத்தட்ட அந்த உரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பது கிலோ வரா மாதிரி கொடுக்கணும். தொழு உரம், அதுக்கப்புறம் வேப்ப முன்னாக்கு, அதுக்கப்புறம் மண்புழு உரம், அதுக்கப்புறம் கம்போஸ்ட்டு, அதாச்சும் பயோ கம்போஸ்ட்டு, நுண்ணுயிர் ஊட்டம், இதெல்லாம் வந்து பார்க்கணும். பாருங்கள் எவ்வளோ பெரிய கிளைய வெட்டுறாரு பாருங்கள். இந்த கிளையோட வளர்ச்சி நம்ம அப்பயே நடவு பண்ண ஒரு மூணு மாதத்தில் கவாத்து பண்ணியிருந்தோம்னா இந்த வளர்ச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு உண்டான மரங்க வளர்ந்துருக்கும். அதாவது நம்ம வெட்டப்படாத மரம், நம்ம நடவு பண்ண மரம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். பாதி வளர்ச்சியை இந்த செடிகள் எடுத்துக்கிச்சு. இருந்தாலும் நம்ம இப்போ கவாத்து பண்ணுறோம். இது அடுத்த வருஷம் பார்த்திங்கனாக்கா நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி எல்லா செடியும் எவ்வளோ வேகமாக நம்ம ஆட்கள் அஞ்சு பேர், அஞ்சு பருத்தி வீரர்கள் எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறாங்க பாருங்கள். கடகடன்னு வேலை போயிட்டே இருக்குது. அப்படியே ஒரு ஒரு கழனியாக வேலை முடிச்சுட்டு போகிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த கழனி போகிறாங்க. ரெண்டு துண்டு வேலை முடிஞ்சிச்சு. அதாவது ரெண்டு துண்டு அப்படிங்கிறது வரப்பு போட்டு மடக்கி வச்சுருந்தோம்னா ஒரு ஒரு கழனின்னு சொல்லுவாங்க, அதை துண்டுன்னுவாங்க. நேரம் போதாததுனால நாமளே களத்தில் இறங்கியாச்சுங்க. ஏன்னா அஞ்சு பேர், அதில் ஒரு ஆள் கிளைகள்லாம் வெட்டும்போது வேலை கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நாமளே கத்தியை வாங்கிட்டு கிளைகளை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆட்கள் எப்பயுமே வந்து டைம் சொன்னோம்னா அந்த டைம்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்றதுனால கட கட கடகடன்னு வேலை செய்வாங்க. பாருங்கள், அந்த தேவையில்லாத கிளைகள் வெட்டுறோம். நிறைய வகைகள் வச்சுருக்கிறாருங்க. இந்த இந்த லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா இமாம் பசந்த் வச்சுருக்கிறாரு, பங்கனப்பள்ளி வச்சுருக்கிறாரு, பெங்களூரா வச்சுருக்கிறாரு, அல்ஃபோன்ஸா வச்சுருக்கிறாரு, நிறைய மா மொத்தம் கலப்பு செடிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதாச்சும் சப்போட்டா, மாதுளை, எலுமிச்சை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க. பலா வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ரகங்கள் வச்சுருக்கிறாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது செடி பாருங்கள். உரங்கள்லாம் வந்துருச்சு. நல்லா ஆட்டு சாணம், மாட்டு சாணம் நல்லா மக்கன வரும். அப்புறம் வேப்ப முன்னாக்கு, இந்த வெள்ளை கலர் மூட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா மண்புழு வரும். அதுக்கப்புறம் அந்த பச்சை கலர் மூட்டையெல்லாம் பார்த்திங்கனாக்கா பயோ கம்போஸ்ட்டு. அப்படியே மணி ஆயிடுச்சுங்க, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஆட்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா, அதனால் அங்கே இருக்கிற தென்னை மரத்துலேயே ஏறி இளநீ வெட்டி எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா அருமையாக இருக்குங்க. ஏன்னா நாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் உரம் வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. இப்போ நம்ம மாமரத்துக்கு எப்படி உரம் வைக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். அழகாக செடியை சுற்றி கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணியாச்சு. லூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன வச்சுருக்குறோம், வேப்ப புண்ணாக்கு, மா தொழு உரம், அதுக்கப்புறம் வந்து ம மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து பயோ காம்போஸ்ட். பாருங்கள், வேப்ப புண்ணாக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து போட்டுட்டோம், பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு. அடுத்தது மண்புழு உரம். மண்புழு உரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு கிலோ, நம்ம ஒரு கை அள்ளுறோம் இல்லைங்களா, ஒரு கிலோ வந்துருங்க. பாருங்கள், பயோ கம்போஸ்ட்டு பயோ கம்போஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு நாலு கிலோ போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பெரிய எண்ணெய் கூட, பெரிய எண்ணெய் கூட தொழு உரம். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கனாக்கா இதை எடை போட்டிங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ வருங்க. கிட்டத்தட்ட இது ஒரு பதினஞ்சு, அது ஒரு நாலு, அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ நம்ம இதுக்கு உரம் போடுறோம். பாருங்கள், உரம் போட்டு எந்த அளவுக்கு நல்லா கொத்தி விட்றோம் பாருங்கள். மண், உரம் எல்லாமே எல்லாத்தையும் போட்டோம். இப்போ நீங்கள் நான் இப்போ நல்லா பார்த்துருப்பீங்க, வேப்ப புண்ணாக்கு போட்டோம், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மண்புழு உரம் போட்டோம், அடுத்தது பயோ கம்போஸ்ட்டு போட்டோம், அடுத்தது தொழு உரம் போட்டோம். நல்லா கொத்தி அது வட்டைப்பாத்தி கட்டிட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமாக கடகடன்னு வேலை ஓடுது பாருங்கள். எந்த செ எவ்வளோ வாங்கிட்டு வந்துருக்கு. எல்லா செடிகளுக்கும் கரெக்டாக உரம் போடுறேங்க. ஏன்னா இந்த இடத்தோட உரிமையாளர் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறாரு. அவர் நம்மளை நம்பி எல்லா செடிகளுக்கும் உரம் வச்சுருங்க அப்படின்னு சொன்னதுனால ஆள் அதாச்சும் நம்ம சைட்டில் அந்த ஓனர் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சரியாக பண்ணிடுவோங்க. ஏன்னா எப்போ வந்தாலும், அதாச்சும் நாங்கள் வேலையில் இறங்கும்போது எப்போ வந்தாலும் கரெக்டாக இருக்கும் எங்கள் வேலை. பாருங்கள், எல்லாமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். கொண்டு வந்த உரம், ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. கடகடன்னு எல்லா செடியும் போட்டாச்சுங்க. வெயில் ஏறுது, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம சொன்னபடி ஒரு நாளில் முடிச்சு கொடுத்துடணும். அஞ்சு பருத்தி வீரர்களை வச்சு எல்லா செடிகளுக்கும் கடகடன்னு எருவு போட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் உங்களோட செடிகளுக்கு வந்து உரங்க இந்த மாதிரி களை கொத்தி உரம் வைக்கணும்னா எங்கள் nursery golden Sujithra nursery garden, Thiruvadisoolam, Chengalpattu மாவட்டம். Nine seven eight six nine zero triple seven nine. இன்னொரு number nine seven eight nine eight nine triple eight nine. Call பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து நல்ல குறைஞ்ச ரேட்டுக்கு உங்களுக்கு பராமரிப்பு பணிகள் ப செஞ்சு தருவோம். பாருங்கள், எல்லா செடிகளும் ஒரே நாள் ஒரே நாளில் அஞ்சு பேரை வச்சுக்கிட்டு நூற்றி முப்பது மாமரங்களுக்கு கவாத்து பணி பண்ணியாச்சு. தொழு உரம் வச்சாச்சு, வேப்ப புண்ணாக்கு வச்சாச்சு, மண்புழு உரம் வச்சாச்சு, நுண்ணுயிர் ஊட்டம் வச்சாச்சு, வட்டப்பாத்தி கட்டியாச்சு. பாருங்கள், வட்டப்பாத்தி கட்டி நல்லா அந்த மண்ணோட மண்ணை கொத்தி விட்டாச்சுங்க. பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. varam oru thavaram நம்ம சேனல். மேலும் நம்ம வீடியோக்களை பார்த்து உங்கள் செடிகளுக்கு நீங்களே எப்படி உரம் வைக்கிறதுங்கிறதும் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.